வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீட்டோடைய ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுனாங்க கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க இது. மொத்தம் வந்து ஒன்று புள்ளி தொண்ணூறு சென்ட்டில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு. டபுள் பெட்ரூம் வீடுங்க, புது வீடு. இது வந்து டூ வீலர் நிறுத்துகிற மாதிரிங்க, நாலுலேருந்து அஞ்சு வண்டி நிறுத்துகிற மாதிரி இருக்குதுங்க. போரு, போருக்கு உண்டான மோட்ருங்க, அவுட்ரு பாத்ரூமும் மாடிக்கு போகிறக்கப்படின்னு சகல வசதிகளோடய இருக்குது. இது வந்து ஹாலுங்க. இது பதினொன்றுக்கு பதினாறுங்க ஃபால் சீலிங்கோடய வந்துங்க அமைஞ்சிருக்குது இந்த வீடு. இது வந்து கிச்சனுங்க, ஆறுக்கு எட்டுங்கிற அளவு இல்லைங்க. நல்லா ஸ்பேசியஸாக எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. Full and full tiles work நாலுக்கு ரெண்டு போட்டுங்க. பக்கா ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துங்க ஒர்க்கு வந்து முடிஞ்சிருச்சுங்க. இது வந்து பெட்ரூமுங்க, பதினாறுக்கு எட்டுங்கிற அளவில் அமைஞ்சிருக்குது. ரெண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் அட்டாச் வந்துருங்க. உங்களுக்கு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இது வந்துங்க பத்துக்கு பதினொன்றுங்கிறது இன்னொரு பெட்ரூமுங்க. இதில் வந்து அட்டாச்சோடையே வந்துடும். மொத்தம் ஒன் ஒன்று புள்ளி தொண்ணூறு சென்ட்லிங்க டூ பிஹெச்கேங்க. இது வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. இது இது பார்த்தீங்கன்னா அட்டாச்சில் வந்துங்க மூணுக்கு ஏழுங்கிற அளவு இல்லைங்க. வெஸ்டர்ன் டைப்லேயே வந்துங்க உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாவிபாளையங்க. வாவிபாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஒரே கிலோமீட்டரில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.